அந்த ஆடல் வல்லானுடைய திரு அருளோடும், இந்த அற்புதமான நடனக்கலையை பயிற்றுவித்த என்னுடைய ஆசிரியர் பெருமக்களுடைய குரு அருளோடும், அழிவின் விளிம்பில் இருந்த மறைந்து கொண்டிருந்த நமது மண் சார்ந்த கலையான, நம்முடைய கிராமிய கலையான, நம் முன்னோர்கள் எல்லாம் நமக்காக விட்டு சென்ற ஒரு அற்புதமான கலையான இந்த கும்மி கலையினை மீட்டுருவாக்கம் செய்து இளைய தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற முகமாக இதனை ஒரு வேள்வியாக செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் திருப்பூர் மாவட்டம் மட்டுமல்லாமல் கொங்கு மண்டலம் முழுவதும் இதுவரை 96 குழுக்களுக்கு பயிற்சி கொடுத்து நிறைவடைந்து இன்று 97வது அரங்கேற்ற நிகழ்வாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. 98வது அரங்கேற்ற நிகழ்வு அலங்கையம் பகுதியிலும், 99வது அரங்கேற்ற நிகழ்வு நமது அண்டை மாநிலமான பெங்களூரில் ராமமூர்த்தி நகரிலே 99வது அரங்கேற்ற நிகழ்வு வருகின்ற 29ஆம் தேதி, 30ஆம் தேதியும் மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. அதேபோல் கொங்கு மண்டலம் தாண்டி, தமிழகம் தாண்டி பாரத தேசத்தினுடைய வடகோடியான காசி விஸ்வநாதர் ஆலயத்திலும், பாரத தேசத்தினுடைய தென்கோடியான ராமேஸ்வரத்தில் ஆடல் வல்லானான நடராஜ பெருமானுடைய ஐம்பொன் சிலை அடிக்கல் நாட்டு விழாவிலும் 500க்கு மேற்பட்ட கலைஞர்களோடு சென்று நாம் நம்முடைய பாரம்பரியத்தையும் நமது பண்பாட்டையும் பறைசாற்றினோம். இன்னும் வருகின்ற காலங்களில் விரைவிலே 100வது அரங்கேற்றமும் 500 கலைஞர்கள், 5000 கலைஞர்கள் பங்கு பெறக்கூடிய கும்மி சங்கமமாக அனைத்து குழுக்களையும் ஒருங்கிணைத்து மிக பிரமாண்டமான ஒரு நிகழ்வினை நடத்த உள்ளோம். அதிலே இன்று அரங்கேற்றம் செய்ய இருக்கின்ற நீங்கள் அனைவரும் இந்த நிகழ்விலே அடுத்த நிகழ்விலும் கலந்து கொண்டு எங்களோடு அந்த கலைப்பயணத்திலே தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சியினுடைய அடுத்த பாடலாக.
தாந்தைய மைத்துனவர் கூட வருவாயோ, தர்மர் மற்றுள்ள சுகமே சொல்லுவாயோ, இங்கு வந்த செய்தி எந்தனிடம் சொந்தமாக சொல்ல வேண்டும் மைத்தோடா, அருமை மைத்தோனார்.
தாந்தைய தன்னம் நன்னம் தானே நன்னே நானா. தன்னம் தானே நானே நன்னே நானா. தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா. தானே நானா.
தந்தைய மைத்துனவர் கூட வருவாயோ, தர்மர் மற்றுள்ள சுகமே சொல்லுவாயே, இங்கு வந்த செய்தி எந்தனிடம் சொந்தமாக சொல்ல வேண்டும் மைத்தோனார், அருமை மைத்தோனார்.
ஆந்தைய தன்னம் நன்னம் தானே நன்னே நானா. தன்னம் தானே நானே நன்னே நானா. தன்னம்
நானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா. தன்னே நானா.
அந்தைய கண்ண தர்மர் முதலான சுமந்தான்.
ஏய்.
பின்பு அங்குள்ளவர் யாவருமே நலம்தான்.
அப்படியே.
எந்தன் அருமை புலந்திரனும் முறிய நின்னோய வாழா.
ஏய்.
மனந்தாளா.
ஆந்தைய தன்னம் நன்னம் தானே நன்னே நானா.
ஏய்.
தன்னம் தானே நானே நன்னே நானா.
ஏய்.
தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா.
ஏய்.
தன்னே நானா.
அந்தைய மதுரைக்கரசனகல்லே அவள் மைந்தன் பாடும் வீரம் அதை கண்டு அந்த மன்னவரந்தர்மாருக்கு உன்னிதம்மாயோலை ஒன்று எழுதா.
ஏய். அப்படியே. ஏய்.
அள்ளி எழுதா.
ஆந்தைய தன்னம் நன்னம் தானே நன்னே நானா.
ஏய்.
தன்னம் தானே நானே நன்னே நானா.
ஏய்.
தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா.
ஏய்.
தன்னே நானா.
அந்தைய அதற்காக உன்னை அழைத்தன் மைத்துனா.
ஏய்.
இப்போ கனவினால் போக வேணும் நானும்.
அப்படியே.
இப்போ அங்கு போனால் கொண்டிடும் வல்லையோ, நான் என்ன செய்வேன் மைத்துனா?
ஏய்.
அருமை மயவாதன்.
ஆந்தைய தன்னம் நன்னம் தானே நன்னே நானா.
ஏய்.
தன்னம் தானே நானே நன்னே நானா.
ஏய்.
தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா.
ஏய்.
தன்னே நானா.
அந்தைய 5 வருடம் மகன் நானும்.
ஏய்.
அந்த கன்னியிடம் போகவில்லை மைத்துனா.
அப்படியே.
இப்போ அங்கு போனால் கொண்டிடும் வல்லையோ, நான் என்ன செய்வேன் மைத்துனா?
ஏய்.
அருமை மயவாதன்.
ஆந்தைய தன்னம் நன்னம் தானே நன்னே நானா.
ஏய்.
தன்னம் தானே நானே நன்னே நானா.
ஏய்.
தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா.
ஏய்.
தன்னே நானா.
அந்தைய இதற்கு நான் என்ன செய்வேன் அர்ஜுனா?
ஏய்.
இனி என்னால் ஒன்றும் ஆகாதப்பா மைத்துனா.
அப்படியே.
அந்த ஏந்திழையால் மிக்க கோபம் கொண்டால் துன்பம் நேரும், வேண்டாம்.
ஏய்.
சொல்லை கேளு.
ஆந்தைய தன்னம் நன்னம் தானே நன்னே நானா.
ஏய்.
தன்னம் தானே நானே நன்னே நானா.
ஏய்.
தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா.
ஏய்.
தன்னே நானா.